அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் மகாகவி பாரதியின் தேசத் தலைவர்கள் வரிசையில் தாதாபாய் நவ்ரோஜி பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம் இன்று மூன்றாவது கவிதை கல்வியை போல் அறிவும் அறிவினைப் போல கருணையும் அக்கருணை போல பல்வித ஊக்கங்கள் செய்யும் திறனும் ஒரு நிகரின்றி படைத்த வீரன் வில் விரலால் போர் செய்தல் பயனிலதாம் என அதனை வெறுத்தே உண்மை சொல் விரலால் போர் செய்வோன் பிறர்க்கன்றி தனக்குழையா துறவியாவோன் இந்த கவிதை பாருங்க படிக்க படிக்க நமக்கு வியப்பை தருகிறது அந்த தாதாபாய் நவ்ரோஜி எப்படிப்பட்டவர் என்றால் அவர் படித்த படிப்பினை போல உயர்ந்த அறிவு பெற்றவர் நம்ம அதுவும் இன்றைய காலகட்டத்தில் ஏட்டு சுரைக்காய் கறிக்குதவாது என்று புத்தக படிப்பு எந்த விதமான அறிவையோ ஞானத்தையோ தருவதில்லை ஆனால் தாதாபாய் நவ்ரோஜி தான் எந்த அளவுக்கு ஆழமாக படித்தாரோ அந்த அளவுக்கு உயர்ந்த அறிவு பெற்றவராக இருந்தார் அந்த உயர்ந்த அறிவினை போல் குணம் மிக்கவராக இருந்தார் பொ இரக்க குணம் இருக்கவங்களெல்லாம் மென்மையானவர்கள் என்று நம்ம நினைப்போம் இல்லையா அப்போ செயல்திறன் இல்லையா என்றால் அவர் எப்படி படிப்பு ஞானம் இரக்கம் இவற்றிலெல்லாம் மேம்பட்டவராக இருந்தாரோ அதை போலவே அநேக செயல்களில் முனைப்புடன் ஈடுபடும் செயல்திறன் மிக்கவராக இருந்தா இதெல்லாமே அவர்கிட்ட நிகரின்றி இருந்ததாம் அந்த வீரத்தன்மை எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க மனசுல இரக்கம் இருக்கணும் அதே சமயத்துல செயல்திறன் உடையவராகவும் இருக்கணும் இதெல்லாம் ஈடிணையின்றி படைத்திருந்த அந்த மாவீரன் அவரோட அறிவின் பயனால் அவருக்கு என்ன தெரிந்ததாம் ஆயுதங்களின் வலிமையால் போர் செய்வதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று எண்ணி அதையெல்லாம் ஒதுக்கி தள்ளிவிட்டு சத்தியத்தின் வார்த்தைகளைக் கொண்டு யுத்தம் செய்பவர் ஆனார் விரல் என்றால் வலிமை சொற்களின் வலிமையால் அவர் யுத்தம் நடத்துபவராவார் பொது நலத்துக்காக அன்றி தன் சுயநலத்திற்காக செயல்படாத பற்றற்ற துறவி இது இன்றைக்கி ரொம்ப முக்கியம் பாருங்கள் நமக்கெல்லாம் சுயநலத்துக்காக உழைக்கிறது தான் அதிகம் சரி ஒரு எண்பது சதவீதம் சுயநலத்துக்காக உழைச்சிட்டு ஒரு இருபது சதவீதமாவது பொதுநலத்துக்காக உழைக்கலாம் ஆனால் அவர் நூறு சதவீதம் பொதுநலத்து பொதுநலத்துக்காகவே உழைக்கும் மா வீரர் நாமெல்லாம் இந்த காலத்தில் ஒரு பத்து சதவீதமாவது சமூக நன்மை கருதி உழைக்க பழகுவோம் அனைவருக்கும் நன்றி